على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خير الدعاء دعاء يوم عرفة. وقال أيضا: ضحوا وطيبوا بها أنفسكم، أو كما قال النبي صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்குகின்றான். அந்த தொடரிலே துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றார். இது எவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது என்ற விஷயங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சூரத்துல் ஃபஜ்ரில் அல்லாஹ் தாலா இந்த 10 நாளுடைய சிறப்பையும் அல்லாஹ் கூறுகின்றார். அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு கூறுகின்றான், வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் ஆஷர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த 10 இரவுகள் என்ன என்பதை பற்றி ஹதீஸில் விளக்கப்பட்டிருக்கின்றது. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவுகள் அவ்வளோ மேன்மை உரியது, அவ்வளோ சிறப்பிற்குரியது. ஒன்றை அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறார் என்று சொன்னால் அது மகத்துவம் வாய்ந்தது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக அல்லாஹ் அப்படி பல இடங்களிலே குர்ஆனிலே கூறுகின்றான். வஷ்ஷஃப, இரட்டைப்படையின் மீது சத்தியமாக. இரட்டைப்படை அதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், துல்ஹஜ் மாதத்துடைய 10ஆம் நாள், ஹஜ் பெருநாளுடைய நாள் என்று விளக்கம் கூறுகின்றார்கள். வல் வத்ர், ஒற்றைப்படை மீது சத்தியமாக. அதை பற்றி விளக்கம் ஹதீஸிலே வருகின்றது. அரஃபாவுடைய நாள்.
அரஃபாவுடைய நாள் மீது சத்தியமாக, ஹஜ்ஜு பெருநாள் தினத்தின் மீது சத்தியமாக, முதல் பத்தினுடைய அந்த முதல் 10 இரவுகள் மீது சத்தியமாக அல்லாஹ் வலியுறுத்தி வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் இந்த 10 நாட்களை சிறப்பு மிக்கதாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். காரணம் என்ன? ஹாஜிகள் ஒரு பக்கத்திலே உயர்ந்த ஒரு அமல்லே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் மினாவிலே இருந்து கொண்டு உயர்ந்த அமல்ல ஈடுபட்டிருப்பார்கள். அதற்கு பிறகு அரஃபாவுடைய நாள், அதில் ஈடுபடுவார்கள். அதற்கு பிறகு யௌமுன் நஹர், குர்பா உதுஹியா கொடுக்கக்கூடிய நாள், அதில் ஈடுபடுவார்கள். ஹஜ்ஜு செய்கிறவர்களுக்கு பெரும் பாக்கியங்கள் அவர்கள் அடைந்து கொள்கின்றார்கள். ஹஜ்ஜு செய்யாதவர்களுக்கு என்ன பாக்கியம்? அல்லாஹ் எல்லோருக்கும் அரஃபாவுடைய நாளை கொடுத்திருக்கின்றார். ஹாஜிகளுக்கு மட்டும் அரஃபா அல்ல, ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களுக்கும் அந்த சிறப்பு இருக்கின்றது. அரஃபாவுடைய தினத்தை பற்றி குர்ஆனிலும் வந்திருக்கின்றது. சூரத்துல் புரூஜில் வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல் யௌமில் மவ்ஊத் வஷாஹிதின் வ மஷ்ஹூத். வானத்தின் மீது சத்தியமாக, அந்த வாக்களிக்கப்பட்ட நாள் மீது சத்தியமாக, வஷாஹிதின் வ மஷ்ஹூத். இதற்கு ஹதீஸிலே விளக்கம் கூறப்பட்டிருக்கின்றது, பல தஃசீர்கள் கூறப்பட்டிருக்கின்றது. வஷாஹிதின், ஷாஹித் என்று சொன்னால் ஜும்மாவுடைய நாள் என்று ஹதீஸில் விளக்கம் வருகின்றது. ஜும்மாவுடைய நாளின் மீது சத்தியமாக, வமஷ்ஹூத் அரஃபாவுடைய நாள் மீது சத்தியமாக, அரஃபாவுடைய நாள் மீது சத்தியமாக. எவ்வளவு மேன்மை உள்ளது, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. துல்ஹஜ் மாதத்துடைய 9வது நாள் மிக சிறப்பிற்குரியது. ஹதீஸிலே அன்றைய நாளை பற்றி வருகின்றது. துல்ஹஜ் பிறை 9 அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து விடுதலை அளிப்பதை போன்று அந்த நாளில் தான் அதிகமாக விடுதலை அளிக்கின்றார். வேறு எந்த நாளிலும் நரகவாதிகளை நரகத்திலிருந்து விடுதலை செய்வதில்லை. அரஃபாவுடைய நாளிலே அவ்வளோ கணக்கில்லாமல் அல்லாஹ் தஆலா நரகவாதிகளை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். அவ்வளோ மகத்துவம் வாய்ந்த துல்ஹஜ் பிறை 9 நம்மளை நோக்கி எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. நமக்கு துல்ஹஜ் பிறை 9 சனிக்கிழமை பின்னேரம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கின்றது. பிறை 1லிருந்து 9 வரையிலும் நோன்பு பிடிப்பது சுன்னத் இருக்கின்றது. அதனுடைய சிறப்புகள் இருக்கின்றது. சென்ற வாரம் வழங்கினோம். அரஃபாவுடைய நாளில் குறிப்பாக அதற்கு சிறப்பு வருகின்றது. சென்ற ஒரு ஆண்டினுடைய பாவமும் வரக்கூடிய ஒரு ஆண்டுடைய பாவம் மன்னிக்கப்படும்.
எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் அள்ளி கொடுக்குகிறார். ஹாஜிகளுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லிம்களுக்கும், ஹஜ்ஜுக்கு செல்லாத அத்தனை முஸ்லிம்களும் இந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நம் எல்லோரின் மீதும் கிருபைப்பட்டு அந்த நாளை சிறப்புக்குரியதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த நாளிலே நாம் நோன்பு பிடிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நோன்பாவது பிடிக்க வேண்டும். அரஃபாவுடைய பிறை 9ல அந்த ஒரு நோன்பையாவது குறைந்தபட்சம் நாம் நோன்பு நோற்பவர்களாக ஆக வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ பேர் 9 நோன்பு பிடிக்கிறாங்க. துல்ஹஜ் பிறை 1லிருந்து தொடர்ந்து எத்தனையோ பேர் நோன்பு பிடிச்சு கொண்டிருக்காங்க. பாக்கியசாலிகள். முடியாத பட்சத்துல கடைசியில அந்த ஒரு நோன்பையாவது நாம் நோற்கணும். அன்றைய நாளில் நரகத்திலிருந்து அதிகமான பேர் அல்லாஹ் விடுதலை செய்கிறான். மேலும் ஹதீஸ்ல வருகின்றது, அன்றைய நாளில் கேட்கப்படக்கூடிய துஆ ஆக சிறந்த துஆ என்று வருகின்றது. ஹைரு துஆ துஆ யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளில் கேட்கப்படக்கூடிய துஆ சிறந்த துஆ என்று ஹதீஸ்ல வந்திருக்கு. அன்றைய நாளில் அதிகமாக துஆவில் ஈடுபடணும். நம்முடைய தேவைகள் எவ்வளவு இருக்குது அல்லாஹ்ட்ட சொல்லணும். தனிப்பட்ட தேவைகள், குடும்ப தேவைகள், சமுதாய தேவைகள், ஒட்டுமொத்த உலக நாட்டுடைய தேவைகள், ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய தேவைகள் அத்தனை அல்லாஹ்விடத்துல சொல்லி சொல்லி கெஞ்சி கெஞ்சி அல்லாஹ்விடத்துல மன்றாடி துஆ செய்யக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாள். அதுல நாம் நேரத்தை வீணாக்கி விடக்கூடாது. புனிதமிக்க இரவுடைய இரவாம் ஆகின்றது. புனிதமிக்க அரஃபாவுடைய நாள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இதெல்லாம் நமக்கு கொடுத்து அடியானை எப்படியாவது பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அன்றைய நாளில் நாம் சொல்லக்கூடிய சிறந்த துஆ லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை நாம் அதிகமாக ஓதணும். இதற்குள்ளே திக்ரும் அடங்கி இருக்கின்றது, துஆவும் அடங்கி இருக்கின்றது. அரஃபாவுடைய நாள் என்பது ஹாஜிகளுக்கு மட்டுமல்ல, எந்தெந்த பகுதியிலே அரஃபாவுடைய நாள் 9 என்று நிர்ணயம் செய்யப்படுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் இந்த சிறப்பு கிடைக்கும். ஹாஜிகளுக்கு மட்டும் என்று சொன்னோம் என்று சொன்னால் அது பொருத்தமாகாது. சவுதியில இன்று 8, அவர்களுக்கு நாளை 9. ஜும்மாவுக்கு நமக்கு ஆரம்பமாயிடுச்சு. இன்னும் சில நாடுகள்ல ஜும்மாவுடைய நாளே வரல, இன்னும் இரவுல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜும்மாவுடைய நாளிலே என்ன சிறப்பு இருக்கின்றதோ, மலக்குகளுடைய வருகை அதிகமாகி கொண்டிருக்கின்றது. மெம்பர்ல ஏறின உடனே மலக்குகள் தன்னுடைய ஏட்டை எழுதுவதை நிறுத்தி விடுகின்றார்கள் ஹதீஸ்ல வருகின்றது. இப்போ ஜும்மாவுடைய நாளில் இப்பொழுது ஏறுகின்றோம். சில நாடுகள்ல இரவு நேரம், அவர்களுக்கு எப்படி மலக்குகள் இறங்குவார்கள்?
சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒவ்வொரு பகுதிக்கும் அல்லாஹ் தஆலா அந்த ஏற்பாடை செய்து எல்லா மக்களும் சிறப்பை அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். எனவே அரஃபாவுடைய நாள் சவுதியில என்னவோ அதுதான் நம்ம கடைபிடிக்கணும் என்று நாம் குழம்பி விடக்கூடாது. நமக்கென்று என்ன அரஃபாவுடைய நாள் பிறை 9 அதுதான் நமக்கு சிறப்புக்குரிய நாள். அதை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதை பிறர்கள் குழப்பிக் கொண்டிருப்பார்கள். அதை நாம் சிந்தனையை செலுத்தி விடாமல் நாம் நம்முடைய அமல்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய முயற்சி செய்வோம். இந்த புனிதமான நாளிலே நாம் அன்றைய அதற்கு பிறகு அரஃபாவுடைய நாளுக்கு பிறகு ஈதுடைய இரவு ஆரம்பமாகிடும். ஈதுடைய இரவு அமலுடைய இரவு, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடிய இரவு, அதை அமலை கொண்டு ஹயாத்தாக்கக்கூடிய இரவு. அந்த இரவுல அதிகமாக இறை வணக்கத்தில் ஈடுபடணும். திக்ரிலே, துஆவிலே, அழுகையிலும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவதிலும் நாம் இப்படி ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஹாஜிகள் எவ்வளவு பெரிய அமலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாமளும் இதே போன்ற அமலை நாம் அன்றைய இரவிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு ஈதுடைய அதிகாலை நேரம். ஈதுடைய அதிகாலை நேரத்திலே சிறந்த அமல் என்ன? முதல் முதலாக நாம் ஈதுடைய தொழுகை தொழுகணும். ஈதுல் அல்ஹா பற்றி வருகின்றது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தொழுகணும். இஷ்ராக்குடைய நேரம் எப்பொழுது வருகின்றதோ வந்த உடனே ஈதை நிறைவேற்றும். இதுதான் சிறப்புக்குரியது. இஷ்ராக்குடைய நேரம் 6:10க்கெல்லாம் வந்துடுது. இப்பொழுது 6:10க்கெல்லாம் ஈதுல் அல்ஹா தொழுகலாம். தொழுது முடித்தவுடன் சிறந்த அமல் உத்ஹியாவுடைய அமல். ஹதீஸிலே வருகின்றது, ஈதுடைய தினத்திலே ஈதுல் அல்ஹாவிலே மனிதன் செய்யக்கூடிய அமல்களிலே ஆக சிறந்த அமல் குர்பானி கொடுப்பது என்று ஹதீஸிலே வருகின்றது. அல்லாஹுக்கு பிடித்தமானது அன்றைய தினத்திலே உத்ஹியா கொடுப்பதுதான். வேற எந்த அமலும் அல்லாஹ்விடத்தில் சிறந்ததல்ல. உல்ஹியாவுக்காக நாம் எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கின்றோம். உல்ஹியாவுடைய சிந்தனையில இருக்கின்றோம். அந்த உல்ஹியாவை நாம் நிறைவேற்றுவதற்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைத்து பார்க்கணும். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாம் ஏன் உல்ஹியா கொடுக்கணும்? நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதிஹி சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறை என்று சொன்னார்கள். இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிவிட்டார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைத்து நீங்கள் குர்பானி கொடுங்கள். ஏதோ ஆடை கொடுக்கிறோம், ஆடை கொடுக்கிறோம், குர்ஆனை ஒட்டகத்தை அறுக்குகிறோம், கறியை சாப்பிடுவோம் என்று அல்ல. அல்லாஹ் தஆலா அதற்குள் ஒரு மாபெரும் நமக்கு ஒரு பாடத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அவருடைய பாடம் என்ன? அவருடைய தியாகங்கள் நினைச்சு பார்க்கணும்.
எப்படி தியாகம் செய்திருப்பார்கள்? ஒரு குடும்பம் பிள்ளை தியாகம் செய்தது, அறுக்க ரெடி ஆயிடுச்சு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், தந்தை ரெடியாகிவிட்டார்கள், குடும்பம் ரெடியாகிடுச்சு தீனுக்கு. அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் இதை அல்லாஹ் தஆலா வழிமுறையாக்கிட்டார். எல்லாரும் குர்பானி கொடுங்க, உதுஹியா கொடுங்க. அன்றைய நாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை உணர்ந்து குர்பானி கொடுங்க, அது ஆக சிறப்புக்குரியது. அந்த குர்பானி கொடுப்பதனால் நமக்கு என்ன நன்மை? சஹாபாக்கள் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, அந்த குர்பானி பிராணியினுடைய ஒவ்வொரு முடிக்கு பகரமாக அவர் நன்மை எழுதப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்பானியுடைய பிராணியுடைய முடியை நாம் எண்ணி பார்க்கவே முடியாது. அதே போல் நம்முடைய அவ்வளோ நன்மைகள் எழுதப்படும். இவ்வளோ நன்மைகள் நமக்கு எழுதப்படுது என்ற அந்த உணர்வு அந்த நேரத்தை நமக்கு உருவாகும். இது ரொம்ப மிக வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கின்றது. யாருக்கு சுன்னத்து? அன்றைய நாள் பிறை 10, 11, 12, 13 இந்த 4 நாட்களிலே யார் தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும், குடும்பம் என்று சொன்னால் தன்னுடைய பொறுப்பின் கீழ் இருப்பவர்களுக்கும் செலவுக்கு போக மீதி இருக்குமேயானால் அவர்கள் குர்பானி கொடுப்பது சுன்னத்தை முஅக்கதா ஷாஃபி மத்ஹப்ல மிக வலியுறுத்தப்பட்ட சுன்னத். இந்த 4 நாள்ல தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய பொறுப்பின் கீழ் இருப்பவர்களுக்கு போக மீதி யாரிடத்துல பணம் இருக்குமோ அவர்களுக்கு குர்பானி கொடுக்கிறது சுன்னத்து முஅக்கதா. இது எவ்வளோ எல்லாரும் கொடுக்கலாம். 4 நாளைக்கு செலவுக்கு போக மீதி காசு எவ்வளோ பேர்ட்ட இருக்கு, எல்லாரும் கொடுக்கலாம். முடிந்தால் நாம ஆடு கொடுக்கணும். ஆடு கொடுக்க சக்தி இல்லைன்னால் கூட்டு குர்பானில் சேர்ந்து கொள்ளலாம். எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அடைந்து கொள்வார்கள். எல்லோருக்கும் அந்த நன்மை கிடைக்கும். எல்லோரும் நன்மையை சேர்க்கணும். குடும்பத்திலே ஒரு ஆள் குர்பானி கொடுத்தால் முழு குடும்பத்திற்கும் போதும் என்ற ஹதீஸ் வருகின்றது. அது சுன்னத்து கிஃபாயா என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட ஹதீஸ். சுன்னத்து கிஃபாயா என்று சொன்னால், உதாரணமா ஒருவர் மௌத்தாயிட்டார், ஜனாசா தொழுகணும், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் மீது கடமை. அதுல யாராவது ஒரு ஆள் ஜனாசா தொழுதுட்டாலும் அந்த ஊர் மக்கள் எல்லாருடைய கடமை நீங்கிருச்சு. ஊர் மக்கள் அவ்வளோ பேருடைய கடமை நீங்கிருச்சு. ஒரு ஆள் ஜனாசா தொழுதாலும், ஒரு ஆள் கூட ஜனாசா தொழுகலன்னு சொன்னா அந்த ஊர் மக்கள் அனைவரும் குற்றவாளிகள். ஆனால் ஒரு ஆள் தொழுதா போதுமே, பையன் நம்மெல்லாம் ஜனாசா தொழுவ போகணும் என்று நினைச்சு யாரும் இருக்கிறது இல்லை. எல்லாரும் ஜனாசா தொழுவ போறோம். ஏன்? நன்மை கிடைக்கும் என்பதற்காக. இதே மாதிரிதான் குர்பானியுடைய விஷயத்திலும் நம்ம பொறுப்பின் கீழ் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சேர்த்து தனக்கும் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய பொறுப்பு கீழ் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் குர்பானி ஒரு ஆடு கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அது போதுமாகிவிடும். ஆனால் மிக சிறப்பிற்குரியது, எல்லோருக்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் மனைவிக்கு தனியாக கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு தனியாக கொடுப்பதுதான் சிறந்தது. எல்லோருக்கும் நன்மை அதிலே கிடைக்கும். எல்லோரும் நன்மையை சேகரிக்கணும். இதெல்லாம் நாளை ஆகிரத்தில் நமக்கு வந்து சேரும். யஅதி பியௌமில் கியாமத்தி பிகுரூனிஹா வ ஷாரிஹா வ உலாஃபிஹா. அந்த குர்பானி கொடுக்கக்கூடியனுடைய மிருகத்துடைய இரத்தம் நாளை மறுமையில வந்து சேரும், அதனுடைய விட்டை வந்து சேரும், அதனுடைய குழம்புகள் வந்து சேரும், அதனுடைய கொம்புகள் வந்து சேரும். ஹதீஸிலே வருகின்றது. இங்கு கரியை கொடுக்குகிறோம், கரியை எல்லோரும் பயன்படுத்துகிறோம். அதனுடைய கொம்பு என்னாகிறது, அதனுடைய முடி என்னாகிறது, அதனுடைய விட்டைகள் சாணம் என்னாகிறது? இதெல்லாம் நாளை மறுமையில் நமக்கு முன்னால் வந்து மீசான் தராசிலே எடை போடப்படும் என்று ஹதீஸிலே வருகின்றது. நாம் கொடுக்கக்கூடிய பிராணியினுடைய அதனுடைய கொம்புகளும் அதனுடைய முடிகளும் அதனுடைய விட்டைகளும் நாளை மறுமையிலே தராசிலே எடை போடப்படும் என்று வருகிறது. எதுவும் வேஸ்ட் இல்லை. குர்பானி பிராணியுடைய எந்த பாகமும் வேஸ்ட் இல்லை. நாளை மறுமையிலே வந்து சேரும். அது நமக்கு சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். எந்த பிராணி நாம் குர்பானி கொடுக்குகிறோமோ அந்த அதனுடைய ரத்தம் பூமியிலே விடுவதற்கு முன்னாலே அது அல்லாஹ்விடத்திலே சென்று விடுகின்றது. ஹதீஸிலே வருகிறது. இரத்தம் கீழே விடுவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே என்னுடைய நன்மை சென்று விடுகின்றது. அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நம்முடைய தக்வாவை அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். லன் யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானியுடைய மாமிசமோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடையாது. அல்லாஹ்வை சென்றடைவது நம்முடைய தக்வாவை தான் அல்லாஹ்விடத்தில் சென்றடையும். யாருக்காக குர்பானி கொடுக்கிறோம், எந்த நியத்தில் கொடுக்குகிறோம், இந்த தூய எண்ணம் தான் அல்லாஹ்விடத்தில் வந்து சேரும். இதை கொண்டு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஹதீஸிலே வருகின்றது, தஹு, நீங்கள் உதுஹியா கொடுங்கள், குர்பானி கொடுங்கள், வதய்யிபு பிஹா அன்ஃபுஸக்கும், அந்த குர்பானின் மூலம் உங்களுடைய உள்ளங்களை உங்களுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். குர்பானி கொடுப்பதின் மூலம் நம்முடைய ஆத்மா சுத்தமடையும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதனுடைய சிறப்புகளை நாம் விளங்கிய குர்பானி கொடுக்கணும். இது ஒரு சடங்கல்ல, உயர்ந்த இபாதத், உயர்ந்த இபாதத். எல்லா நபிமார்களும் குர்பானி என்ற அமலை செய்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து அத்தனை நபிமார்களும் குர்பானுடைய அமலை செய்திருக்கின்றார். குர்ஆனிலே வருகின்றது.
ஆக உயர்ந்த ஒரு இபாதத் என்று நினைத்து நாம் இந்த குர்பானியை கொடுக்கணும். அதற்கு முன்னால சில ஒழுக்கங்களை பேணணும். அந்த குர்பானி பிராணியை கிபிலாவுக்கு முன்னால படுக்க வைக்கணும். அறுப்பவர்களும் கிபிலாவுக்கு நேராக இருக்கணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லணும். வஜ்ஜஹத்து ஓதணும். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தரஸ் ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகையும் என்னுடைய இந்த குர்பானியும் நான் வாழ்வதும் நான் சாவதும் அல்லாஹுக்காகத்தான். நான் இந்த குர்பானை கொடுக்கிறேனே, இது அல்லாஹுக்காக கொடுக்கிறேன், அல்லாஹுக்காக கொடுக்கிறேன் என்று அந்த துஆவிலே குர்பானியை பற்றி வருகின்றது. அதை நினைவு கூர்ந்து நான் அல்லாஹுக்காக குர்பானி கொடுக்கிறேன் என்ற அல்லாஹுடைய சிந்தனை குர்பான் நேரத்தில் வரும். அது ஓதிக்கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. இதெல்லாம் சுன்னத்தான முறைகள். அதை அறுக்கும் பொழுது நாம் அக்கத்தியை நல்ல முறையில தீட்டிக் கொள்ளணும். கழுத்துல வச்ச உடனே உடனே அறுக்கணும். அந்த பிராணிக்கு எந்த தொல்லையும் ஏற்படக்கூடாது. அந்த அளவுக்கு மிருதுவான முறையில அறுக்கணும். நல்ல கத்தியாக வைக்கணும். இன்னும் கிதாபில் எழுதுறாங்க, அந்த கத்தியை தீட்டும் பொழுது கூட அந்த பிராணிக்கு தெரியக்கூடாது என்று சொல்றாங்க. அந்த தீட்டும் பொழுது கூட அந்த பிராணிக்கு தெரிந்தால் அதற்கு மனசு வேதனை ஏற்படும். தீன் எவ்வளவு அழகான முறையை வழிகாட்டுகிறது. அப்படி சுன்னத்தான முறையில ஒழுக்கங்களை பேணி நம்ம அறுக்கணும். அறுத்த பிறகு ஆக சிறப்புக்குரிய விஷயம், அவருடைய அத்தனை கறியையும் ஏழைகளுக்கு கொடுப்பது. அத்தனை கறி ஏழைகளுக்கு கொடுக்கணும். அதுல நாம் குறைவாக சாப்பிட்டுக் கொள்ளணும், குறைவாக சாப்பிட்டுக் கொள்ளணும். அதுல நடுத்தரமான தன்மை கிதாபில் எழுதப்படுகின்றது. மூன்று பங்காக வைக்கணும். ஒன்று தனக்கு, இரண்டாவது ஏழைகளுக்கு, மூன்றாவது நண்பர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு. இப்படி மூன்று பங்காக வைத்துக் கொள்ளலாம். அதிலே ஏதாவது கொஞ்சமாவது ஏழைகளுக்கு கொடுப்பது அவசியமாயிருச்சு. எப்படி ஜக்காத்துல் ஃபித்ர்ல ஏழைகளுக்கு கொடுக்கிறது அவசியமோ, அதே போன்று உதுஹியாவுடைய கறியிலே ஏழைகளுக்கு சிறிதளவாவது கொடுக்கணும், இது அவசியமாயிடுச்சு. மீதி இது போன்று மூன்று பங்குகளாக வைத்துக் கொள்வது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. ஆக சிறப்புக்குரியது அத்தனையும் ஏழைகளுக்கு கொடுப்பது. நாம் சிறித கொஞ்சம் வைத்துக் கொள்ளணும். நாம் சாப்பிடுறதுல சிறந்தது அதனுடைய ஈரலை சாப்பிடுறது சிறந்தது என்று கிதாபிலே வருகின்றது. எந்த பிராணியை நாம் அறுக்குகின்றோமோ அதனுடைய ஈரலை நாம் சாப்பிடுவது சிறப்பிற்குரியது என்று ஹதீஸில் வருகின்றது. இப்படி சுன்னத்தான வழிமுறைகள் இருக்கின்றது, அதை நாம் பேணணும். நாம் குர்பானி கொடுப்பது இதனால நமக்கு என்ன கிடைக்கும் அந்த விஷயத்தை நாம் விளங்கி கொண்டு இருக்கணும். அதை பேணுதலாக நம்ம செய்யணும். அதை அறுத்து அதை சரியான முறையில் பங்கு வைக்கணும். இதிலே சொல்லப்படுகின்ற ஷாஃபி மதத்தை பொறுத்தவரையிலும் அதனுடைய கறியை முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ஷாஃபி மதுஹபுடைய சட்டம் முஸ்லிம்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும். முஸ்லீம் அல்லாதவர்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வேறு இடத்துல கறி கடையில வாங்கி அதை நாம் மாற்றார்களுக்கு கொடுத்துக் கொள்ளலாம், அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக. அல்லது இது ஒரு குறிப்பாக வேற ஒரு ஆடை அறுத்து, சாதாரணமாக அறுத்து அந்த முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அதனுடைய கறியை கொடுத்துக் கொள்ளலாம். இப்படியாக நாம் சட்டங்களை பேணணும். பேணி முறையாக நாம் அதை கடைபிடிக்கணும். அறுத்த பிறகு அதனுடைய விட்டைகளை, அதனுடைய சாணங்களை நாம் எல்லோருக்கும் இடையூறு அளிக்கக்கூடிய அளவிலே நாம் வீதியில போடக்கூடாது. பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கக்கூடிய அடிப்படையிலே அதை நாம் ரோட்ல போடக்கூடாது. அதை சுத்தம் செய்வது நம்முடைய பொறுப்பாக இருக்கு. எப்படி குர்பானி வாங்கி அதை அறுத்து நாம் அதை பங்கு வைக்கின்றோம், அது நம்முடைய பொறுப்பாக இருக்கின்றதோ, அதே போன்று அதை சுத்தமாக அந்த இடத்தை சுத்தப்படுத்துவது நமக்கு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கு. தீன் ரொம்ப இலகுவானது. தீனை பார்த்து பார்த்து மக்கள் தீனுக்குள்ளே வந்தார்கள். நம்முடைய நடைமுறையை பார்த்து மக்கள் தீனுக்குள்ளே வரணும். குர்பானி கொடுக்கின்றார்கள், யாருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாது, யாருக்கும் சிரமம் இருக்கக்கூடாது, எந்த மனிதருக்கும் சிரமம் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையிலே குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறணும். அதே போன்று குர்பானுடைய ஏராளமான மசாயில்கள் இருக்கின்றது, அதனுடைய ஒழுக்கங்கள் இருக்கின்றது. இதையெல்லாம் உலமாக்களிடத்தில் கேட்டு கேட்டு எந்த அடிப்படையிலே நாம் குர்பானி உதுஹியா கொடுக்க வேண்டுமோ அந்த அடிப்படையிலே நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக கொடுத்து நல்லவர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.